விருத்தாசலம் தாலுகா அலுவலகத்தில் உள்ள அலுவலக கொட்டகையில்தமிழ்நாடு ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் சங்க மாவட்ட பேரவை கூட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் தாலுகா அலுவலக வளாகத்தில் உள்ள அலுவலக கொட்டகையில் நடைபெற்ற மாவட்ட பேரவை கூட்டத்தில் தமிழக முதல்வரின் தேர்தல் வாக்குறுதியின்படி புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்திடக் கோரியும், முதலமைச்சரின் தேர்தல் வாக்குறுதியின்படி விருத்தாசலத்தை தலைமையிடமாக கொண்டு தனி மாவட்டம் அறிவித்திடக் கோரியும், பிடித்தம் செய்யப்பட்ட ஊதிய குழுவின் நிலுவைத் தொகை மற்றும் அகவிலைப்படி நிலுவைத் தொகை ஆகியவற்றை ரொக்கமாக வழங்கிடக் கோரியும், மருத்துவப்படி மாதந்தோறும் 1000 ரூபாய் உயர்த்தி வழங்கிடக் கோரியும், குடும்ப பாதுகாப்பு நிதி ரூபாய் 2 லட்சமாக உயர்த்தி வழங்கிடக் கோரியும், புதிய மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் குளறுபடிகளை களைந்திடக் கோரியும் உள்ளிட்ட 12 கோரிக்கைகளை நிறைவேற்றிட தமிழக முதலமைச்சரை வலியுறுத்தி தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மாவட்ட தலைவர் அருணகிரி தலைமையில் நடைபெற்ற இதில் மாவட்ட செயலாளர் தீனபந்து வரவேற்புரையாற்றினார். ராஜமாணிக்கம், சுப்பிரமணியன், தேவராஜன், மலர்விழி, ஜெயவேல் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் தமிழக ஓய்வு பெற்ற அலுவலர்கள் சங்க பொதுச் செயலாளர் ராமசாமி, நெடுமாறன், ராஜேந்திரன், மாநில துணைத் தலைவர் அண்ணாதுரை, பட்டு ரோஜா ஆகியோர் சிறப்புரையாற்றினர். மாவட்ட துணைத் தலைவர் தேவராஜன் நன்றியுரை கூறினார். இந்த பேரவை கூட்டத்தில் விருத்தாசலம், ஸ்ரீமுஷ்ணம், திட்டக்குடி, வேப்பூர் ஆகிய பகுதிகளில் உள்ள தமிழ்நாடு ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் சங்க பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.